நியமனம் செய்யப்பட்டுள்ள 62 நபர்களில் 5 நபர்களுக்கு பணியாணை வழங்கி சிறப்பிக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பணி நியமன ஆணை பெறுபவர்கள் மீன்வளம் மற்றும் மீனவர் துறையினுடைய சார்பாக சா. பிரபு, நாமக்கல் மாவட்டம். அனீஷ், கோயம்புத்தூர் மாவட்டம். மைக் எபின், தூத்துக்குடி மாவட்டம். மருத்துவர் சண்முகப்பிரியா, சிவகாசி. ஆவின் நிறுவனத்தில் பணியாளர் பெறுபவர் லபின் பின் லால், கன்னியாகுமரி மாவட்டம். ஆவின் நிறுவனத்தில் 18 நபர்களுக்கு பணிநியமன ஆணைகளையும், கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தில் 6 நபர்களுக்கும், மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பாக 38 நபர்களுக்கும் பணி நியமன ஆணைகளை வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.